முருகபெருமானின் வரலாறு, இறைவனின் கருணை. தோண்டிய மனிதருக்கு காப்பராகவும் சைவ சமயத்திற்கு தலைவனாகவும் முருகபெருமான் தோன்றினார். சிவபெருமான் தன் மூன்றாம் கண் ஒளியால் உருவான ஆறு ஞான ஒளி சரவண பொய்கையில் விழுந்து ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் பாசத்தோடு வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவியின் அருளால் குழந்தைகள் ஒரே உருவமாக இணைந்தன. பார்வதி தேவியின் கையில் இருந்து முருகன் வேலையும் அருளை பெற்றார். அந்த வேல் அவனை அசுரர்களுக்கு எதிரான போரில் தெய்வீக சக்தியுடன் வழிநடத்தியது. முருகன் சூரபத்மனை வாளால் வென்று அவனை மயிலாக மாற்றினார். அந்த மயிலையே வாகனமாக ஏறி உலகுக்கு தனது அருளையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தினார். பின்னர் வள்ளிக்கும் தெய்வானைக்கும் திருமணமாகி தன் கருணையை உலகம் முழுவதும் பகிர்ந்தார். பழனியில் தியானம் செய்து சிவபெருமானுக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை போதித்து தன் ஞானத்தை வெளிப்படுத்தினார். முருகன் தன் பக்தர்களுக்கு அன்பு, அருள் மற்றும் அறிவை வழங்கும் இறைவனாக நிலைத்தார்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.